திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ் மலை பகுதியான காமனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட காமனூர், கெடலங்காடு, பட்டங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரம்க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் இப்பகுதியில் விவசாயம் மற்றும் விவசாய கூலி தொழிலுக்கு இப்பகுதி மக்கள் சென்று வருகின்றனர். இப்பகுதி உள்ள மக்கள் தங்களது அன்றாட தேவைகளுக்காகவும் மாணவ மாணவிகள் தாண்டிக்குடி மங்களம் கொம்பு பண்ணைக்காடு வத்தலகுண்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வது என்றாலும் அதேபோல் இங்கு உள்ள சிறு விவசாயிகள் தினந்தோறும் காய்கறி கொண்டு செல்வது என்றாலும் சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்று தாண்டிக்குடி மங்களம் கொம்பு சாலையில் பேருந்தில் ஏறி செல்ல வேண்டும். அதேபோல் மருத்துவ தேவைக்கு செல்லும் கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் வாடகை வாகனம் மூலம் சந்தைக்குள் கொண்டு சென்று வந்தனர். மேலும் தமிழக அரசுக்கு தொடர்ந்து தங்களது பகுதிக்கு அரசு பேருந்து இயக்க வேண்டும் என கூறியிருந்தனர். இந்த நிலையில் இன்று வத்தலகுண்டு பேருந்து நிலையத்திலிருந்து தாண்டிக்குடி செல்லும் அரசு பேருந்து காமனூர் வழியாக கடலங்காடு, பட்டங்காடு வழியாக செல்லும் தினம்தோறும் மூன்று முறை இப்பகுதி வழியாக செல்லும் என அறிவிப்பு வெளியானது. இதை அடுத்து இனிப்பு வழங்கி வெடிவெடித்து பேருந்துக்கு மாலை போட்டு வரவேற்ற பொதுமக்கள்.
இல்ல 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 தம்பி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கலாம் தம்பி.
அண்ணே இப்படியும் போடுங்கண்ணே.
அப்படியே அப்படியே
சரியா வரேன், சரியா வரேன். நல்லா இழுத்து மட்டும் அந்த கையை லைட்டா இழுத்துங்க. லெப்ட் தம்பி இவன் வினோத். ஆ பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் போடும்போது கை தட்டணும்ல. எங்க கண்டக்டர் உள்ள விடுங்க. டிரைவர் பக்கத்துல, டிரைவர் பக்கத்துல மாட்டுங்க. அப்படியே லைட் லைட்டா பின்னாடி.
அப்படியே விடுங்க விடுங்க.
இந்த ஒரே நிமிஷம் என்ன ஒரே நிமிஷம் என்ன உள்ள வாங்க
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க இருங்க
இல்ல இல்ல அவர் சொல்ற
ஒரே நிமிஷம்.
பேசஞ்சருக்கு பேசஞ்சருக்கு கொடுங்க சார். சார்.
அந்த இங்கிட்டு வந்துட்டீங்களா?
நானே போய்க்கிறேன் போய்க்கிறேன்.
சொல்லுங்க.
வணக்கம், நான் தாண்டிக்குடி தமிழ் பேசுகிறேன். எங்களுக்கு இந்த பஸ் வந்து ஆறு மாதம் ஆறு மாதமாக எங்கள் ஊருக்கு வராமல் இருந்துச்சு. நான் கா காமனூர், கொடலங்காடு, பட்லாங்காடு, தாண்டிக்குடி வந்து விவசாய கூலிகள் தான், தொழிலாளர்கள் நாங்கள். எங்களோட ஜாமான்கள் எல்லாமே கொண்டு வரதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. முதலமைச்சரும் துணை முதலமைச்சர், அமைச்சர் அண்ணன் பழனி சட்டமன்ற எம்எல்ஏ அவர்கள் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு பஸ் வந்து போக்குவரத்து கொடுத்தாங்க. அதனால எங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
இல்லைம்மா, இப்போ வந்து இந்த ஏரியாக்களில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, இந்த மக்களுக்கு இந்த பஸ்ஸுனால என்ன எந்த அளவுக்கு பயன் இருக்கு?
ஊருக்குள்ளே இருக்கிறது மட்டுமே ஆயிரம் பேருக்கு இருக்காங்க. பூராவும் விவசாயிகள் தான். எந்த பொருளும் கொண்டு வரது இந்த பஸ் வந்து ரெண்டு டைம் வரும். எங்களுக்கு வயசானவங்க வந்து டூ வீலர்லேயே எடுத்துகிட்டு வர முடியாது. இந்த பஸ் வந்து ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இப்போ நிப்பாட்டின பின்னாடி ரொம்ப சிரமப்பட்டோம். இப்போ இந்த பஸ் வர்றதுனால எங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்குது.
இல்லை, இதில் வந்து சிறு விவசாயிகள் நிறையா இருக்காங்க.
ஆமாம்,
சிறு விவசாயிகள் காய்கறி வந்து இந்த வத்தலை உண்டு ஒட்டஞ்சத்திரம்லாம் கொண்டு போவாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கு?
காய்கறி விவசாயத்துக்கு வந்து பிக்கப்புக்கு போனாலும் சிறு விவசாயிகள்லாம் வந்து இந்த பஸ்ஸில் தான் ஏற்றி கொண்டு போவாங்க. பஸ் இல்லாததுனால ரொம்ப சிரமப்பட்டாங்க. இப்போ வந்து உதவியாக இருக்குது.
அரசுக்கு நீங்கள் என்ன சொல்லுங்க?
அரசுக்கும் முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே
இந்த போக்குவரத்து காமனூர், கொடலங்காடு, பட்லாங்காடு பகுதிக்கு தாண்டி தாண்டிக்குடி செல்லும் பேருந்து நெ- நெடுங்காலமாக இப்போ பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று பழனி சட்டமன்ற உறுப்பினரின் சீரிய முயற்சியால் தொழிற்சங்கங்கள் அனைத்தையும் பேசி இன்று இந்த பேருந்து இந்த வழித்தடத்தில் இயக்கப்படுகிற இது இயக்கப்படுவதற்கு முதலமைச்சருக்கும் மாண்புமிகு துணை துணை முதலமைச்சருக்கும் எங்கள் மாண்புமிகு அமைச்சர் ஐயா ஐபிஆர் அவர்களுக்கும் பழனி சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் ஐபிஎஸ் அவர்களுக்கும் இந்த காமனூர் பகுதி தாண்டிக்குடி பகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இங்கே இப்போ ஆ- இந்த பேருந்துனால அவங்களுக்கு எவ்வளோ பயன் இருக்கு?
இந்த பேருந்து காலையில் நமக்கு இவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்க்கு வந்து இப்போ இந்த பஸ் போகிறது நல்ல உதவி உதவியாக இருக்குது சார். விவசாயம் அதிகமாக இருக்குது. சவுச்சவு, காய, பீன்ஸு, அவரை எல்லாம் போட்டிருக்காங்க சிறு விவசாயிகள். இதை பூரா எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குது இந்த பஸ் போகிறதுனால.
எத்தனை கிலோமீட்டர் சார் இது?
இது ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும் சார் சுற்றுலா.
இது வந்து இப்போ மக்கள்கிட்ட எவ்வளோ வரவேற்பு இருக்கு?
மக்கள்கிட்ட வ வரவேற்புட அவங்க இப்போ மலையில் இவ்வளோ தூரம் இவ்வளோ ரிஸ்கில் வந்து போகிறது அவங்க அவ- இப்போ பெரும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. அது இன்னும் போக போக இன்னும் இருக்கிற பேருந்துகளும் அந்த வழித்தடத்தில் இயக்கிறதுக்கு அஹ், கோரிக்கை வச்சு நாங்கள் அதை செயல்படுத்துவோம்.
ஓகேங்க.